வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் சமுதாய சிந்தனை மேலோங்கிய ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். பட்டினி சாவில் பட்டம் பெற்ற நாட்டில் பட்டாபிஷேகம் என்ன? பட்டினி சாவில் பட்டம் பெற்ற நாட்டில் பட்டாபிஷேகம் என்ன? பஞ்சமும் பட்டினியும் பிறந்த நாட்டில் பாலாபிஷேகம் என்ன? பலாயிரம் உயிர்கள் அடுத்த வேளை உணவுக்கு பரிதவிக்க, பலாயிரம் உயிர்கள் அடுத்த வேளை உணவுக்கு பரிதவிக்க 1800 கோடியில் ஆலயம் ஏன்? 1800 கோடியில் ஆலயம் ஏன்? அகிலத்தில் எங்கேனும் உண்டா இந்த அநியாயம்? அகிலத்தில் எங்கேனும் உண்டா இந்த அநியாயம்? இவை ஆதிக்கக்காரர்களின் ஆணவம். இவை ஆதிக்கக்காரர்களின் ஆணவம். கட்டிய மனைவியை தீயில் இறக்கிய தீரனுக்கு கட்டிய மனைவியை கைவிட்ட வீரன் கட்டும் ஆலயம். இதில் பாமரனுக்கு என்ன ஆதாயம்? பக்திக்காகவா பட்டாபிஷேகம்? பகல் வேஷம் போடும் பச்சோந்துகளின் தந்திரம், மக்களின் மதிமயக்கும் மந்திரம். அத்தியாவசிய பொருட்களெல்லாம் ஆகாயம் அளவு விலை ஏற்றிவிட்டு வானை முட்டும் கோபுரத்திடம் ஆலயம் ஏன்? வாக்கரிசிக்கும் வரி போட்ட வசூல் வேட்டையில் ஆலய கோட்டையா? வாக்கரிசிக்கும் வரி போட்ட வசூல் வேட்டையில் ஆலய கோட்டையா? அவதார புருஷனுக்கு ஆலயம் என்று அப்பாவி மக்களின் அடி வயிற்றில் அடிப்பதா? அவதார புருஷனுக்கு ஆலயம் என்று அப்பாவி மக்களின் அடி வயிற்றில் அடிப்பதா? இவை பொல்லாத செயல் என்று சொன்னால், இவை பொல்லாத செயல் என்று சொன்னால் புலன் விசாரணை என்று சிறையில் அடைக்கிறார்கள். கஞ்சிக்கு காசு வைத்திருந்தாலும் வருமான வரி ஏய்ப்பென்று கைது செய்கிறார்கள். கஞ்சிக்கு காசு வைத்திருந்தாலும் வருமான வரி ஏய்ப்பு என்று கைது செய்கிறார்கள். தட்டி கேட்டால் தேசத்துக்கு தகாதவன் என்கிறார்கள். தட்டி கேட்டால் தேசத்துக்கு தகாதவன் என்கிறார்கள். மதம் என்று சொல்லி நம்மளை மதியிழக்க செய்கிறார்கள். மதம் என்று சொல்லி நம்மளை மதியிழக்க செய்கிறார்கள்.
அகண்ட பாரதம் என்கிறார்கள் இரண்டு பெரிய நிறுவனத்தின் வாயுக்குள் சுருண்ட பாரதத்தை. அகண்ட பாரதம் என்கிறார்கள் இரண்டு பெரிய நிறுவனத்தின் வாயுக்குள் சுருண்ட பாரதத்தை. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சிகப்பு கம்பளம் விரிக்கிறார்கள். உழைக்கும் மக்களின் உதிரத்தை உறிஞ்சி எடுக்கிறார்கள். ஆலயம் கட்டுவார்கள், உங்களை அடிமையாக்குவார்கள். சிந்திக்க தொடங்குங்கள் மக்களே. ஆலயம் கட்டுவார்கள், உங்களை அடிமையாக்குவார்கள். சிந்திக்க தொடங்குங்கள் மக்களே. கைத்தட்டியதும் விளக்கேற்றியதும் போதும். கைத்தட்டியதும் விளக்கேற்றியதும் போதும். கட்டப்படுவது ஆலயம் அல்ல, நம்மை அடிமைப்படுத்துவதற்கான அடையாளம். கட்டப்படுவது ஆலயம் அல்ல, நம்மை அடிமைப்படுத்துவதற்கான அடையாளம். நன்றி.